நீதிமொழிகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 3ஆம் இறைவார்த்தை. உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை என்ற வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே எம் மீட்பரை, இன்று மக்கள் கையிட்டு செய்யும் எல்லா செயல்களையும் உம்மிடம் ஒப்புக் கொடுத்து துவங்கும் அனைத்து காரியங்களையும் நீரே பெருக பண்ணுவீராக. அவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களின் வெற்றியை நீரே முன்குறிப்பீராக. ஒவ்வொரு செயலையும் ஆண்டவரை செவ்வன செய்திட உம் பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற நிறை ஞானத்தை வழங்குவீராக. ஆண்டவரே, நீரே கூட இருந்து வழிநடத்துவீராக. உமது பிரசனத்தால் வெற்றியை அருள்வீராக. உமது வல்லமையால் பிள்ளைகள் வல்லமை அடைவார்களாக. உமது ஆற்றலினால் ஆற்றல் படுத்தப்படுவார்களாக. ஒவ்வொரு நாளும் நிறை நலன்களை பெற்று மகிழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.